கட்டுநாயக்க விமான நிலையத்தில் யாழ்ப்பாண இளைஞன் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற குற்றச் செயலில் தலைமை தாங்கிய இளைஞன் தான் இவ்வாறு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணத்தில் 9 வயதுடைய சிறுவன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த செய்தி தொடர்பாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பிலும் பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்த உதவி பிரதேச செயலாளர் தொடர்பாக மேலும் பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த பெண் உயிரிழக்கின்ற போது கர்ப்பிணியாக இருந்திருக்கின்றார் என்று அறிய முடிகின்றது. அது தவிர மேலும் பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் அந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவ்வாறான செய்திகள் தொடர்பில் தான், அதாவது இந்த மூன்று செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்தடையும், உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த இளைஞன் நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய இளைஞன் வெளிநாடு செல்ல முற்பட்ட வேளையிலே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எதற்காக அந்த இளைஞன் கைது செய்யப்பட்டார் என்பது தொடர்பாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் கடந்த 8ஆம் தேதி யாழ்ப்பாணத்திலே இளைஞனை கடத்தி அந்த இளைஞனிடம் 80 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான நிதியை மோசடியாக பெற்றுக்கொண்டமை தொடர்பாக ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அதாவது இன்னுமே விரிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த 8ஆம் தேதி இளைஞன் ஒருவனை முகவர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்ட நபர் ஒருவர் தொடர்பை ஏற்படுத்தி அந்த இளைஞனுடன் பேசியிருக்கின்றார். அதாவது அந்த இளைஞன் வெளிநாடு செல்லும் ஆசையில் இருந்த போது இவ்வாறு பேசி, நீங்கள் உங்களது வங்கி கணக்கில் 80 லட்சம் ரூபாய் பணத்தை வைப்பிலிட்டு விட்டு அந்த பற்றுச்சீட்டை கொண்டு வந்து எங்களிடம் காட்டுங்கள், நாங்கள் உங்களை வெளிநாடு அனுப்புவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றோம் என்று முகவர் ஒருவரும் அவருடன் இருக்கின்ற குழுவினரும் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் குறித்த இளைஞன் தனது வங்கி கணக்கிலே பணத்தை போட்டுவிட்டு, அதாவது 80 லட்சத்துக்கும் அதிகமான பணத்தை போட்டுவிட்டு பற்றுச்சீட்டை கொண்டு போய் காட்டுவதற்காக யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதிக்கு சென்றிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த இளைஞன் 3 பேர் அடங்கிய ஒரு கும்பலால் காரில் கடத்தப்பட்டதாக கூறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அந்த இளைஞனை வைத்து அந்த இளைஞனின் வங்கி கணக்கில் இருக்கின்ற பணத்தை வேறொரு வங்கி இலக்கத்திற்கு மாற்றுமாறு அவர்கள் கட்டாயப்படுத்தி இருக்கின்றார்கள். உயிருக்கு பயந்து அந்த இளைஞனும் மாற்றி இருக்கின்றார். அதற்கு பிறகாக அந்த இளைஞனை கடத்திய கும்பல் அந்த நபரை, அதாவது பணத்தை வைப்பிலிட்டு விட்டு பற்றுச்சீட்டை காட்டுவதற்காக சென்ற நபரை யாழ்ப்பாணத்தில் கோப்பாய் பகுதியில் இறக்கிவிட்டு சென்றதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து உடனடியாக இது தொடர்பாக போலீசிலே அந்த இளைஞன் முறைப்பாடு கொடுத்திருந்தார்.
இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக 4 பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது அவ்வாறுதான் செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது தவிர அந்த வங்கி இலக்கத்திற்கு மாற்றச் சொல்லி அந்த இளைஞனை கட்டாயப்படுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து ஒரு வங்கி இலக்கத்திற்கு அந்த இளைஞன் பணத்தை மாற்றியிருந்தார். அந்த வங்கி இலக்கத்திற்கு உரிமையாளர் ஒரு பெண் என்று கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அந்த பெண் தனக்கு வந்த அந்த பணத்தை வேறொரு வங்கி இலக்கத்துக்கு மாற்றி இருக்கின்றார். அது தொடர்பாகவும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்தார்கள். அந்த பணத்தை மீள பெற்றுக் கொள்வது தொடர்பாகவும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நிலைத்தான் இந்த சம்பவத்தை எல்லாம் திட்டமிட்டு நடைமுறைப்படுத்தினார் என்கின்ற அடிப்படையில் 27 வயதான யாழ்ப்பாண இளைஞன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே வெளிநாட்டு ஆசையில் இருக்கின்ற ஒரு இளைஞனை ஏமாற்றி கடத்தி பணத்தை பறித்த அந்த கும்பலை சேர்ந்த அனைவருமே தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடிய விரைவிலே அந்த இளைஞனின் பணமும் அந்த இளைஞனுக்கு ஒப்படைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக போலீஸ் முறைப்பாடு கொடுக்கப்பட்டதாலும் உடனடியாக போலீசார் செயற்பட்டதாலும் அந்த பணம் மீள கிடைத்திருக்கிறது. ஆனால் எத்தனையோ பேர் இவ்வாறு வெளிநாடு செல்லுகின்ற ஆசையிலிருந்து பணத்தை நூதனமான முறையில் ஒவ்வொரு வழியிலும் மோசடிக்காரர்களிடம் இழந்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். எனவே இது தொடர்பாக எச்சரிக்கையாக இருங்கள். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் மின்சாரம் தாக்கி 9 வயதுடைய சிறுவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. யாழ்ப்பாணம் வேலனை செட்டிபுலம் எனப்படுகின்ற பகுதியிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. நேற்றைய தினம் மாலை வேளை யாழ்ப்பாணம் வேலனை செட்டிபுலம் பகுதியில் முதலாம் வட்டாரத்தில் இருக்கின்ற வீடொன்றிலே 9 வயதுடைய சிறுவன் தனியாக இருந்திருக்கின்றார். தாய் உறவினர் வீட்டுக்கு சென்ற நிலையில், அதாவது அந்த வீட்டுக்கு அருகில் தான் உறவினர் வீடு இருக்கின்றது, அந்த வீட்டிற்கு தாய் சென்றிருக்கின்றார். அப்போது 9 வயதுடைய சிறுவன் மாத்திரம் தனியாக வீட்டில் இருந்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் தொலைக்காட்சியை இயங்க செய்வதற்காக மின் இணைப்பை மேற்கொள்ள முயற்சித்த போதுதான் அவர் மின்சாரம் தாக்கப்பட்டு உயிருக்கு போராடி இருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக உடனடியாக உறவினர்கள் சென்று அந்த இளைஞனை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தனர். அப்போதே வேலணை வைத்தியசாலையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக. அதன் தொடர்ச்சியாக இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். குறித்த உயிரிழந்த இளைஞனின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருந்ததாக நேற்று இரவு வெளியான செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. இதேவேளை சில தினங்களுக்கு முன்பாக வவுனியா புளியங்குளம் பகுதியில் 6 வயதுடைய சிறுமி மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாகவும் செய்திகள் வெளியாகி இருந்தது. தனது வீட்டுக்கு பின்னால் இருக்கின்ற கொய்யா மரத்தில் விளையாடி கொண்டிருந்த போது திடீரென கொய்யா மரத்திலிருந்து விழுந்த போது வீட்டிலிருந்து நீர் இறைக்கும் மோட்டருக்கு கொடுக்கப்பட்டிருந்த மின் வயரில் அந்த சிறுமி விழுந்திருக்கின்றார். இதனால் மின்சாரம் தாக்கி அந்த 6 வயதுடைய சிறுமி உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே சீரற்ற வகையில் மின்சார இணைப்புகள் வீடுகளிலே இருக்கின்றதாலும் அதேவேளை அலட்சியத்தாலும் இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றது. கடந்த சில தினங்களுக்குள்ளே ஒரு சிறுமி ஒரு சிறுவன் என்று யாழ்ப்பாணத்திலும் வவுனியாவிலும் 2 பேர் இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக பெற்றோர் மிக மிக அவதானமாக இருங்கள். அதை தவிர வீட்டில் இருக்கின்ற மின் இணைப்புகளையும் சரியான பாதுகாப்பான முறையிலே வைத்திருங்கள்.
மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணத்தில் உதவி பிரதேச செயலாளர் உயிரிழந்தமை தொடர்பாக நேற்றைய தினம் செய்திகள் வெளியாக இருந்தது. இந்த நிலையில் அது தொடர்பாக மேலும் பல செய்திகள் வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் உதவி பிரதேச செயலாளராக பணியாற்றி வந்தவர் தான் தமிழினி எனப்படுகின்ற பெண் அதிகாரி. இந்த நிலையில்தான் 35 வயது மதிக்கத்தக்க குறித்த உதவி பிரதேச செயலாளர் கடந்த 8ஆம் தேதி இருந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அவருக்கு அங்கு சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர் சிகிச்சை பெற்று வருகின்ற போது, அதாவது இந்த சம்பவம் நடந்த போது அவர் 6 மாத கர்ப்பிணியாக இருந்ததாக கூறப்படுகின்றது. ஆகவே மருத்துவர்கள் அந்த குழந்தையை உயிருடன் வெளியே எடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்ட போது அது பலனளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாகவே அந்த பெண் உயிரிழந்திருப்பதாகவும் சிசுவும் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் போலீசார் அந்த பெண்ணிடம் வாக்குமூலம் பெற்றிருந்தார்கள். தீயில் இருந்த நிலையில் யாழ் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் போலீசார் அந்த பெண்ணிடம் எவ்வாறு இந்த தீ விபத்து ஏற்பட்டது என்பது தொடர்பாக வாக்குமூலத்தை பெற்றிருந்தார்கள். அப்போது அந்த பெண் கூறிய தகவல், அதாவது உதவி பிரதேச செயலாளர் கூறிய தகவல் என்னவென்று சொன்னால், நான் வீட்டிலே நுளம்பு திரியை கொளுத்துவிட்டு நெருப்பு குச்சியை வீசிவிட்டேன், அது மண்ணெண்ணெய் கொள்கலன் மீது விழுந்ததனால் தீ விபத்து ஏற்பட்டது, அதாவது தீ பரவல் ஏற்பட்டது, அதனால் தான் நான் தீயில் எரிந்தேன், எனக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டது என்று பெண் உதவி பிரதேச செயலாளரான தமிழினி தெரிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் குறித்த பெண்ணின் உடலை புதைக்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் பெண்ணின் உடல் புதைக்கப்பட இருப்பதாக செய்திகள் வெளியாகின்றது. நேற்றைய தினம் குறித்த பெண் உயிரிழந்திருந்தார். கடந்த 8ஆம் தேதி அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தொடர்ச்சியாக அவர் 9 நாட்கள் சிகிச்சை பெற்று வந்ததாக கூறப்படுகின்றது. மிகவும் தைரியமான நேர்மையான ஒரு பெண் அதிகாரி இன்று எம்முடன் இல்லை என்று சாவகச்சேரி மக்கள் மிகவும் வருத்தம் அடைந்திருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.